இன்றைக்கான மார்க்கெட் ஒரு சின்ன ஒரு அப்ட்ரெண்டில் மேலே வந்து போயிருக்காங்க. மதியம் வரைக்குமே ஒரு சூப்பரான அப்ட்ரெண்டில் மார்க்கெட் வந்து மேலே போச்சுங்க. மதியத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு டவுனில் வந்து கீழே வந்து வந்துட்டாங்க. நேற்று வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை, முக்கியமான ப்ரீவியஸ் லோ 5 மினிட் டைம் ஃப்ரேமில் இன்றைக்கி ட்ரேடு பண்ணுறதுக்காக கொடுத்துருந்தேன். ப்ரீவியஸ் ஹை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 24,660ங்க. இதை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா மார்க்கெட் வந்து மேலே வந்து போகலாம். இந்த மாதிரி நான் வரைஞ்சி, இது இப்போ வரைஞ்சது கிடையாது, இன்றைக்கி வரைஞ்சது கிடையாது, நேற்றோட வீடியோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா வரைஞ்சி கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? பிரேக் அவுட் பண்ணாங்க நிஃப்டியில். பிரேக் அவுட் பண்ண இடத்துலேருந்து எவ்வளோ பாயிண்ட் வந்து மேலே வந்து போயிருக்காங்க அப்படின்னா ஒரு 160 புள்ளி வந்து மேலே வந்து போயிருக்கு. நீங்கள் அவ்வளோ தூரம் விடலை அப்படின்னாலும் ஒரு 100 புள்ளியாச்சும் ப்ராஃபிட் வந்து புக் பண்ணியிருக்க முடியும் ஈஸியாக. ஸோ நல்லா வந்து மேலே வந்து போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பங்குச்சந்தை வந்து கீழே வந்து வந்துட்டாங்க. சரிங்களா? நமக்கு வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆயிடுச்சா, அவ்வளோதாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு வந்து பண்ண போகிறோம், என்ட்ரி கொடுக்குறோம், டார்கெட் போடுறோம், ட்ரேடை வந்து பண்ணுறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மார்க்கெட் கீழே வரட்டும், சைடு வேஸில் போட்டு இல்லை திரும்பியும் மேலே போயிட்டோம், நம்ம என்ட்ரி வந்து கொடுக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு வந்து ஒரே ஒரு ட்ரேடு மட்டும்தான் வந்து பண்ணணும். சரிங்களா? அதே மாதிரி நிஃப்டி, பேங்க் நிஃப்டி இது மட்டும் கிடையாதுங்க. ஸ்டாக்குமே நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் வந்து மேலே வந்து போச்சு. பயங்கரமாக வந்து மேலே வந்து ஏறிச்சு. என்ட்ரி கொடுத்ததுமே வேகமாக மேலே வந்து போனாங்க. ஆனால் போன வேகத்தில் அப்படியே கீழே வந்து வந்துட்டாங்க. ஸ்டாக் இன்றைக்கி இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல ப்ராஃபிட் வந்து காமிச்சிச்சு. ஆனால் ஸ்டாக்கில் வந்து நம்ம எப்படி இருந்தாலும் ஹோல்டிங் வந்து பண்ணி தான் ஆகணும் அன்றைக்கி ஃபுல் டே. சரிங்களா? ஸோ நான் டார்கெட் வந்து இந்த இடத்துல போட முடியல. ஸ்டாக்கில் நல்லா வந்து போயிட்டு ஸ்டாக்லாம் ஃபுல்லாக வந்து கீழே வந்து வந்துச்சு. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் வந்து இந்த மாதிரி தாங்க முடிஞ்சிருக்கு. ஆப்ஷன் பையிங்கில் நான் சூப்பரான ப்ராஃபிட் வந்து புக் பண்ணேன். இன்றைக்கி மார்க்கெட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்ததுனால ஈஸியாக ப்ராஃபிட் வந்து வந்துருச்சு. ஆப்ஷன் செல்லிங்கில் லாஸ் தான் புக் பண்ணேன். நல்லா தானே ப்ரோ போயிருக்கு, டார்கெட்லாம் ஹிட் ஆயிருக்கு, அப்புறம் ஏன் ஸ்டாப் லாஸ் வந்து வந்துச்சு அப்படின்னா ஆப்ஷன் செல்லிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி டார்கெட் போட்டு ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ண முடியாது. மார்க்கெட் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும் ஆப்ஷன் செல்லிங்லேயும். ஸோ ஆப்ஷன் பையிங்கில் மட்டும்தான் சிஇ என்ட்ரி கொடுத்து லாபம் வந்து பண்ண முடியும். ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து என்ட்ரி கொடுத்து பிஇ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஃபிட் கொடுத்தா மட்டும்தான் எனக்கு இன்றைக்கி ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து கீழே வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஓகே. ஸோ மார்க்கெட் இந்த மாதிரி முடிஞ்சிருக்கு. நாளைக்கான மார்க்கெட் எப்படி போவாங்க, மார்க்கெட் அப் ட்ரெண்டில் போகுமா டவுன் ட்ரெண்டில் போகுமா, எல்லாத்தையும் பற்றியுமே பார்க்கலாங்க. அதே மாதிரி இது கால்ஸ் அந்த மாதிரி கிடையாதுங்க. கால்ஸ் அப்படின்னா இந்த பாயிண்ட் வந்து பிரேக் அவுட் பண்ணதா என்ட்ரி கொடுத்துருங்க, கொஞ்சம் மேலே போனாலே டார்கெட் வந்து ஹிட் ஆயிருச்சு, இந்த மாதிரி வந்து பொய்யா வந்து சொல்லிடுவாங்க. நான் வந்து நேற்றோட வீடியோல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஏன் இந்த முக்கியமான ப்ரீவியஸ் கை வரையிறோம், எங்கே ஸ்டாப் லாஸ் போடணும், எங்கே டார்கெட் போடணும், இதெல்லாம் வந்து சொல்லித் தருவேன். எல்லா வீடியோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா எல்லாமே நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ அப்படியே சொல்லித்தரேன். நான் கால்ஸ் வந்து கொடுக்குறது கிடையாது, கொடுக்க போகிறதும் கிடையாது, கோர்ஸ் எதுவுமே எடுக்கிறது கிடையாது, அக்கௌண்ட் ஹேண்டிங் இந்த மாதிரி எதுவுமே நான் பண்ணுறது கிடையாது. ஆனால் என்னோட பேரில் வந்து நிறையா சேனல்ஸ் வந்து இருக்கலாம் டெலிகிராமில் அந்த மாதிரி, அதெல்லாம் வந்து நம்பாதீங்க. நான் வந்து ஒன்றே ஒன்று வந்து பண்ணுறேன். யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டே இருக்கேன். அதெல்லாம் வந்து பாருங்கள், ட்ரேடிங்கை பற்றி கற்றுக்கலாம். அதே மாதிரி ஒரு 5 புத்தகம் வந்து நான் எழுதியிருக்கேன். ட்ரேடிங்க்காக ஒரு 3 புத்தகம், Trading படிச்சுட்டு அந்த கதை வந்து பிடிச்சிருக்கும் இல்லையா, அவங்களுக்காக 2 கதை புத்தகம் எழுதியிருக்கேன். ஆசான் பாகம் 1, பாகம் 2, ஆசான் பாகம் 3, மூல நட்சத்திரம். ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து படிங்க. இந்த 3 புத்தகம் நீங்கள் படித்தாலே போதுங்க, ட்ரேடிங்கை பற்றி கம்ப்ளீட்டாக எல்லாமே கற்றுக்கலாம். நான் கோர்ஸ் வந்து எடுக்கிறது கிடையாது அப்படின்னா நான் எடுக்கிறேன், ஆனால் ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன். அது வந்து ஒரு 5000 10,000 இந்த மாதிரி கொடுக்குறது கிடையாது. இந்த புக்கெலாம் நீங்கள் வாங்கி படிச்சிருந்தீங்க அப்படின்னா நான் கோர்ஸ் வந்து ஃப்ரீயாகவே வந்து கொடுத்துருவேன். எஸ், இந்த புத்தகம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அடுத்த வாரம் சனிக்கிழமை வந்து வெளியாகுது. ஸோ அதுக்கப்புறம் இந்த 3 புத்தகம் நீங்கள் வாங்கினா மட்டும்தான் அந்த கோர்ஸ் வந்து நான் ஃப்ரீயாக வந்து தருவேன். இப்போதைக்கு ஆசான் பாகம் 1, பாகம் 2 வாங்கினாலே போதும், கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்கள் புக்கை இப்போவே ஆர்டர் பண்ணிக்கலாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு 50 கொரியருக்கு மேலே என்னால் பண்ண முடியாது. நீங்கள் இப்போவே ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணவங்களுக்கு முதல்ல வந்து சென்ட் பண்ணிடுவோம், சனிக்கிழமையே வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ வேணும் அப்படின்னா புத்தகம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக ஒரு ஏமாற்றம் அளிக்காது. நீங்கள் பாகம் 1 வந்து படித்து பாருங்கள். நிச்சயமாக பாகம் 2, பாகம் 3, தஞ்சையின் வாசம், ராயரின் மகுடம் எல்லாமே வாங்கி படிப்பீங்க. இது படித்தது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய புத்தகங்களை தேடி தேடி வந்து படிக்க ஆரம்பிப்பீங்க. புத்தகம் படிக்கிற பழக்கத்தை என்னோட புத்தகங்கள் உருவாக்குது. நான் இதை நம்பிக்கையோட உறுதியாக வந்து நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? ஓகேங்க. முதல்ல நம்ம நிஃப்டி வந்து பார்த்துடலாங்க. அதே மாதிரி நிறைய பிகினர்ஸ் வந்து என்னோட வீடியோ வந்து பார்க்குறீங்க. ட்ரேடிங்கில் புதுசாக வந்து வரவங்க நிஃப்டி, பேங்க் நிஃப்டி இப்படி தான் இறங்குறீங்க. ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், எடுத்த உடனே ஏதாச்சும் ஸ்ட்ராட்டஜி வந்து கற்றுக்கிட்டு அதில் வந்து பணத்தை வந்து போட்டுறாதீங்க. தயவு செஞ்சு அப்படி போட்டுறாதீங்க. மார்க்கெட் சும்மா மேலே போகுது கீழே போகுது அப்படிங்கிறதுக்காக மொபைல் பயன்படுத்தி ட்ரேடு வந்து பண்ணாதீங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நிஃப்டிலாம் எடுத்து பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி டேட்டா வந்து நம்மகிட்ட இருக்குங்க. 1900லேருந்து டேட்டா வந்து 2025 வரைக்கும் இருக்குது. டவுன் எத்தனை வருஷம் எத்தனை மாதம் போயிருந்தாலும் திரும்பியும் பங்குச்சந்தை மேலே தான் வந்துச்சு. நீங்கள் எஸ்ஐபி வந்து போட்டுக்கிட்டே இருந்தீங்க, ஸ்டாக்கில் வந்து பணம் போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா 5 மாதம் 6 மாதம் கீழே போனாலும் திரும்ப மேலே வரும்போது ப்ராஃபிட் தான் கொடுக்கும். ஸோ பங்குச்சந்தையை பற்றி புரிதல் நிச்சயமாக ஆரம்பத்தில் வந்து இருக்காது. நிறைய நிறைய இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, இப்படி லட்சக்கணக்கான விஷயங்களையும் கற்றுக்க வேண்டியது இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து சீக்கிரமாக வந்து கற்றுக்க பாருங்கள். அதுக்கப்புறம் ட்ரேடிங்கில் வந்து இறங்குங்க, அப்போ தான் லாபம் வந்து பண்ண முடியும். நான் இது வீடியோக்காக மட்டும் சொல்லலைங்க, நான் லாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் பண்ண மாதிரி நீங்கள் லாஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஈஸியான வழி இருக்குது, அப்புறம் ஏன் நம்ம லாஸ் வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ஷேர் மார்க்கெட்டில் எனக்கு நீங்கள் போட்டி கிடையாது, உங்களுக்கு நான் போட்டி கிடையாது. எல்லாருமே பணம் சம்பாதிக்க முடியும் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, இப்போ நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் ஹை 25,100ங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா ஒன் டேயில் மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா நிஃப்டி புதிய உச்சத்தை தொடும். ஓகே, அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ 23,900ங்க. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த ப்ரீவியஸ் லோ வரைக்கும் போகலாம், 23,230 வரைக்கும் போகலாம். அதையும் பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா நிஃப்டி ஒரு பெரிய சரிவை சந்திக்கும். ஓகே, அப்படியே 1 ஹவரை பார்த்துடலாம். 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இன்றைக்கி நம்ம கொடுத்துருந்தோம், டார்கெட் வந்து ஹிட் ஆச்சு. ஓகே, இப்போ நாளைக்கு எப்படி ட்ரேட் வந்து பண்ணுறதுங்க? 24,900ங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 1 ஹவரில் நிச்சயமாக இங்கெல்லாம் கொடுக்க முடியாது. 5 மினிட்ல நிச்சயமாக கொடுக்க முடியும். ஆனால் 1 ஹவரில் கஷ்டம், இந்த இடத்துல கொடுக்க முடியாது. சரிங்களா? 24,500 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா கீழே வந்து போகலாம். 5 மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படின்னா ஸோ நிஃப்டியில் 5 மினிட்ல இந்த இடத்துல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் லோ 24,600ங்க. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 24,900 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். சரி, ஓகே. அடுத்து சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸில் 1 டே டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் நிஃப்டி மாதிரியே தாங்க இருக்குது, எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ வேகமாக நான் வரைஞ்சிக்கிறேன். முக்கியமான ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா 82,670ங்க 1 டே டைம் ஃப்ரேமில். இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணனா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 78,740. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து வரலாம். 1 ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ இந்த இடத்துல இருக்குது 80,560. ஒருவேளை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து வரலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 81,860 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அப்படியே 5 மினிட்ல பார்த்துடலாங்க. 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட் வந்து சென்செக்ஸில் இந்த ஒரு ப்ரீவியஸ் லோ 80,940 5 மினிட்ல கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 81,860 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா மேலே வந்து போகலாம். ஓகே, ஸோ அப்படியே வந்து பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியில் இன்றைக்கி கொஞ்சம் சொதப்புச்சுங்க, நல்லா இல்லை மார்க்கெட். மற்றதெல்லாம் வந்து கொஞ்சம் அப் ட்ரெண்டில் மேலே வந்து வந்துச்சு. ஆனால் பேங்க் நிஃப்டி வெறும் 84 புள்ளி மட்டும்தான் மேலே வந்து வந்துச்சு. ஸோ வேஸ்ட்டு. சரிங்களா? ஸோ முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இந்த இடத்துல நம்ம சேஃபாக வந்து கொஞ்சம் மேலேயே போயிடலாங்க. ஏன்னா ரொம்ப அந்த இடத்துல இருக்கிறாங்க. 56,170 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணலாம், பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 53,490 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா கீழே வந்து வரலாம். 1 ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை சேம் பாயிண்ட் தான் இந்த இடத்துல 56,170 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா மேலே வந்து போகலாம். அதே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 55,400 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். 5 மினிட்ல பார்த்துடலாம். 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு இந்த இடத்துல ப்ரீவியஸ் ஹை இருக்குது. அந்த ஒரு பாயிண்ட்டை தான் ரெஸ்பெக்ட் பண்ணி மார்க்கெட் கீழே வந்து வந்திருக்குது அப்படிங்கிறனால எஸ் எடுத்துக்க முடியும். 56,000 நாளைக்கு பங்குச்சந்தை பேங்க் நிஃப்டி மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரீவியஸ் லோ 55,580ங்க. இது கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா கீழே வந்து போகலாம். அதே மாதிரி நிஃப்டி பேங்க் நிஃப்டி இது மட்டுமே ட்ரேடு வந்து பண்ணாதீங்க. ஸ்டாக்லேயும் பணத்தை வந்து போடுங்க. ஒன்றில் லாஸ் ஆகும்போது இன்னொன்றில் வந்து ப்ராஃபிட் கொடுக்கும். நம்ம திறமையை காட்டுறதுக்காக பங்குச்சந்தைக்கு வந்து வரலை, பணம் சம்பாதிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ அதுக்கான வேலையை மட்டும் பார்க்கணும். நான் 10 ட்ரேடு பண்ணுவேன், 50 ட்ரேடு பண்ணுவேன், எல்லாம் தோற்கடிக்கவே முடியாது இந்த மாதிரி நினச்சி போட்டி போட்டு கோவப்பட்டுலாம் ட்ரேடை வந்து பண்ணாதீங்க. அதுக்கு கொஞ்சம் கூட பங்குச்சந்தை அசைஞ்சு கொடுக்காது. பங்குச்சந்தை ஒரு மிகப்பெரிய ஆசிரியருங்க. நம்மகிட்ட ஒழுக்கம் இல்லையா அதை சொல்லித்தரும், பொறுமை இல்லையா அதை வர வைக்கும். இதெல்லாம் கொண்டு வரக்கூடியதான் இந்த பங்குச்சந்தை. ஸோ அதெல்லாம் கொண்டு வர பாருங்க. காலைல சீக்கிரமாக எந்திரிங்க, நிறைய விஷயங்கள்லாம் வந்து பாருங்க. நான் இதை பற்றி தனியாக ஒரு சேனல் வந்து வச்சிருக்கேன். ரைட்டர் மருது பாண்டியன்னு சொல்லி அடிச்சு பார்க்குறீங்க அப்படின்னா யூடியூப்ல தனியாக ஒரு சேனல் வந்து வரும். அதில் இந்த மாதிரி மோட்டிவேஷனல் நிறையா வந்து பேசிக்கிட்டே இருப்பேன். அதெல்லாம் வந்து பாருங்க, சரிங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.